சிம்பிளாக ஹெல்த்தியாக பாசிப்பயிறு payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து போன் ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே நம்ம செய்யலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல கால் கப் பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நான் ரோஸ்ட் பண்ண பாசிப்பயிறு தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் பண்ணும்போது ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம நாலு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். இதில் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். இது பாலில் கூட நீங்கள் வேக வைக்கலாம். பாலில் வேக வைக்கும்போது ரொம்ப திக்காயிடும். ஸோ இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு கொஞ்சம் இருக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் அரை கப் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். ஸ்வீட் அதிகமாக பிடிக்குன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட போட்டுக்கலாம். இல்லை எனக்கு ஸ்வீட்டு வேணான்னா டேட்ஸ், அதாவது பேரிச்சம்பழத்தை சுடுதண்ணியில் ஊற வச்சு அரைச்சி போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கணும் அந்த நாட்டு சர்க்கரையோடு சேர்ந்து. ஸோ நல்லா கொதிச்சிட்ருக்கு. தேங்காய் கால் மூடியை நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். ஃப்ளேவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் பொடி, அரைச்சி வச்ச அந்த விழுது அதையும் போட்டுட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இப்போது இது வந்து மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சுது அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா வயிற்றில் ஏதாவது புண்ணு இருந்துச்சுன்னா கூட சரி பண்ணிவிடும். அல்சருக்கெல்லாம் நல்லது. இப்போது நெய்யில் வறுத்து போடணும். அது வந்து முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். குழந்தையில கொடுக்கும்போது நீங்கள் சிம்பிளாக இந்த ரெண்டு பொருளை வச்சுமே நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம். ஸோ தேங்காய் பாலுமே நல்லா கொதிச்சிருச்சு. இதில் தேங்காவோடு சேர்ந்து கொஞ்சம் கசகசா கூட நீங்கள் அரைச்சி போடலாம். இப்போ நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை. ஸோ அவ்வளோதான், நமக்கு பர்ஃபெக்டான பாசி பருப்பு payasam ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்க்குறத விட செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே two thousand two thousand recipes இருக்குது. அது மட்டும் இல்லாமல் south indian foods dot என்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.